காசாவை விட்டு ஒருவர் கூட வெளியேற தேவையில்லை. அனைத்து பகுதிகளையும் மறுகட்டுமானம் செய்வோம். எகிப்தின் அதிரடி அறிவிப்பு. ட்ரம்ப் மட்டுமல்ல, காசா மக்களை யாரும் அவர்களது நிலத்தில் இருந்து வெளியேற்ற முடியாது, அதனை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று எகிப்து அதிபர் ஃபர்த் அப்துல் லத்தீ தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் 3 கட்டங்களும் முழுமையாக நிறைவேறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எகிப்து தீவிரமாக எடுத்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். காசா மக்கள் எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு இடம்பெயர வேண்டும், அந்நாடுகள் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மூடத்தனமாக கருத்து ஒன்றை தெரிவித்திருந்தார். இதனை அரபு நாடுகள் முற்றிலுமாக நிராகரித்துள்ளன. பல்வேறு உலக நாடுகளுக்கும் அமெரிக்கா வழங்கி வந்த நிதி உதவிகளை ட்ரம்ப் நிறுத்தி வருகின்றார். எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு அமெரிக்கா நிதி உதவி வழங்கி வருவதால் அதனை தொடர வேண்டுமானாலும் ட்ரம்பின் கட்டளையை அந்நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியிருந்தும் எகிப்து மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் ட்ரம்பின் கோரிக்கையை நிராகரித்துள்ளன. கடந்த சனிக்கிழமை கெய்ரோவில் 6 அரபு நாடுகளின் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட கூட்டத்திலும் ட்ரம்பின் யோசனையை நிராகரித்துள்ளனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.